வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம பூமிக்குள்ளே இருக்கிற ஒரு வேற்று கிரகம் மாதிரி இருக்கிற இடத்துக்கு போக போறோம். ஆழ்கடல். அங்க இருக்கிற விசித்திரமான உயிரினங்கள், குறிப்பா இந்த ஆங்லர் மீன் மாதிரியான ஜீவன்கள் எப்படி உயிர் வாழுதுன்னு பார்க்க போறோம்.
நாம பார்க்க போறது வெறும் மீன்களை பத்தி இல்ல. உயிருங்கிறது வந்து நாம நினைச்சிருக்கிற விதிகளை தாண்டி எப்படியெல்லாம் தன்னை மாத்திக்குங்கிறத பத்தி.
கற்பனை செய்ய முடியாத அழுத்தம், முழுமையான இருட்டு,
சாப்பாடே இல்லாத ஒரு சூழல். இப்படிப்பட்ட இடத்துல உயிர் வாழறதுக்கான விதிகள் வந்து முற்றிலும் வேற.
சரி, நாம கடலுக்குள்ள ஆழமா போக போக என்ன நடக்கும்?
நாம அறிந்த உலகம் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். ஒரு இருநூறு மீட்டர் போனதுமே சூரிய ஒளி மங்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஆயிரம் மீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டர் ஆழத்தை தாண்டிட்டா அதுக்கு பிறகு ஒரு துளி வெளிச்சம் கூட இருக்காது. முழுமையான இருட்டு. அதுதான் அஃபோட்டிக் ஜோன். வெளிச்சம் இல்லைன்னா தாவரங்கள் இல்ல, ஒளிச்சேர்க்கை இல்ல. அப்போ உணவுச் சங்கிலியோட முதல் கண்ணியே அங்க இல்லைன்னு அர்த்தம்.
சரி, வெளிச்சம் இல்ல. அடுத்த சவால் அழுத்தம். அது எந்த அளவுக்கு மோசமா இருக்கும்?
அழுத்தம் தான் அங்க இருக்கிற மிகப்பெரிய சவால்னே சொல்லலாம். ஒவ்வொரு பத்து மீட்டர் ஆழத்துக்கும் நம்ம மேல இருக்கிற அழுத்தம் ஒரு வளிமண்டல அளவுக்கு அதிகமாகும். ஒரு உதாரணத்துக்கு மரியானா அகழியோட அடிப்பகுதியில அழுத்தம் சுமார் ஆயிரத்தி எண்பத்தாறு பார்.
ஆயிரத்தி எண்பத்தாறு. அது எப்படி இருக்கும்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
எளிமையா சொல்லணும்னா உங்க கட்டவிரல் மேல ஒரு பெரிய யானை நிக்கிற மாதிரி, அந்த அளவுக்கு அழுத்தம்.
அப்போ வெப்பநிலை?
ரெண்டுல இருந்து நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் இருக்கும். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வெப்பநிலை ரொம்ப நிலையானது. வருஷம் முழுக்க எந்த மாற்றமும் இருக்காது. இதுக்கு ஒரே விதிவிலக்கு நீர் வெப்ப துவாரங்கள், அதாவது ஹைட்ரோதெர்மல் வென்ட்ஸ். அங்க எரிமலை மாதிரி சூடான நீர் பீச்சி அடிக்கும். அங்க வெப்பநிலை நானூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட போகும். மத்தபடி ஆழ்கடல் ஒரு குளிர்சாதன பெட்டி மாதிரி தான்.
இருட்டு, அழுத்தம், குளிர், இந்த மூணும் சேர்ந்து உணவு பற்றாக்குறையை இன்னும் மோசமாக்குமே. அங்க இருக்கிற உயிரினங்கள் என்னதான் சாப்பிடும்?
அங்க உணவு ஆதாரம் ரொம்ப ரொம்ப குறைவு. மேலிருந்து வர்ற ஒரு விஷயத்தை தான் அதுங்க நம்பி இருக்கு. அதுக்கு பேரு கடல் பனி.
மரீன் ஸ்னோ, கேட்கவே கவிதையா இருக்கே.
பேரு நல்லா இருந்தாலும் அது உண்மையில பனி இல்ல. கடலோட மேல்மட்டத்துல இறந்து போன சின்ன சின்ன உயிரினங்கள், விலங்குகளோட கழிவுகள், மற்ற கரிம பொருட்கள் இதெல்லாம் சேர்ந்து மெதுவா கீழே விழும். இதுதான் ஆழ்கடலோட முக்கிய உணவு. ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. மேல உருவாகிற உணவுல வெறும் ஒண்ணுல இருந்து மூணு சதவீதம் மட்டும்தான் பல கிலோமீட்டர் பயணம் செஞ்சு கடலோட அடிப்பகுதி அடையுது. ஒரு பெரிய விருந்துல இருந்து தட்டுல ஒட்டிக்கிட்டு இருக்கிற மிச்சம் மாதிரி தான்.
அப்போ இது வெறும் உயிர் வாழறதுக்கான போராட்டம் இல்ல, இது ஒரு முழுமையான மறுவடிவமைப்பு. அவ்வளோ அழுத்தத்துல ஏன் அதுங்க நசுங்கி போறதில்ல?
அந்த மீன்களோட உடம்புல காத்து நிரம்பின பைகள், நுரையீரல் மாதிரி உறுப்புகள் கிடையாது. அவற்றின் உடல்கள் பெரும்பாலும் நீராலானது. நீரை வந்து அதிகமா அழுத்த முடியாது இல்லையா? அதனால வெளியே இருக்கிற அழுத்தமும் உள்ள இருக்கிற அழுத்தமும் சமமா இருக்கிறதுனால அதுங்க நசுங்கிறது இல்ல.
சரி, ஒருவேளை அதுகிட்ட நீச்சல் பைகள், ஸ்விம் பிளாடர்ஸ் இருந்தா?
இருந்தாலும் அதுல காத்துக்கு பதிலா கொழுப்பு நிரம்பி இருக்கும்.
ஆனா உள்ள இருக்கிற செல்கள், புரோட்டீன்கள்லாம் என்ன ஆகும்? அவ்வளோ அழுத்தத்துல அதெல்லாம் உடைஞ்சு போயிடாதா?
இப்பதான் நீங்க அசல் புதிருக்கு வந்திருக்கீங்க. இங்க தான் உயிர் வேதியியல் மேஜிக் நடக்குது. டிஎம்ஏஓ, அதாவது ட்ரைமெத்தைல் அமீன் என் ஆக்சைடுன்னு ஒரு ரசாயன பொருள். அந்த பொருள் அந்த மீன்களோட திசுக்கள்ல அதிகமா இருக்கு. இது ஒரு அற்புதமான மூலக்கூறு. இது ஒரு கவசம் மாதிரி செயல்பட்டு அதிக அழுத்தத்துல புரோட்டீன்களும் நொதிகளும் அதோட வடிவத்தை இழந்து சிதஞ்சு போகாம பாதுகாக்குது.
அப்போ இது உடல் ரீதியான பிரச்சனைக்கே ஒரு ரசாயன தீர்வு. அதுங்க உடம்புக்குள்ளேயே ஒரு ஆன்டி கிரஷ் மருந்த பரிணாமம் மூலமா உருவாக்கிக்கிட்டு இருக்கு.
ஒரு மீன் எவ்வளவு ஆழமா வாழுதோ அந்த அளவுக்கு டிஎம்ஏஓ அதோட உடம்புல அதிகமா இருக்கும்.
இதுக்கு ஏதாவது எல்லை இருக்கா?
சுமார் எட்டாயிரம் மீட்டருக்கு கீழே இந்த டிஎம்ஏஓ அமைப்பும் போதுமானதா இல்ல. அதனால தான் அந்த ஆழத்துக்கு கீழே மீன்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அபூர்வம்.
சிக்கனமான வடிவமைப்புகள்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கு அர்த்தம் ஆற்றலை மிச்சப்படுத்துறதுக்காகவே உருவாக்கப்பட்ட உடல்கள். பலவீனமான ஜெல்லி மாதிரி தசைகள், ரொம்ப குறைவான எலும்புகள். இப்படி இருக்கிறதுனால அதுங்க தேவையில்லாம ஆற்றலை செலவு பண்றதில்ல. மிதக்கிறதுக்கும் இது எளிதா இருக்கு. அதுங்க இரைய தேடி வேகமா நீந்தாது. அதுக்கு பதிலா ஒரே இடத்துல இருந்து இரை பக்கத்துல வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கும். சிட் அண்ட் வெயிட்னு சொல்ற ஒரு சோம்பேறித்தனமான ஆனா புத்திசாலித்தனமான வேட்டை உத்தி.
சரி, அந்த கும்மிருட்டுல எப்படி பாக்குது, எப்படி உணருது?
மனுஷனோட கண்ணை விட நூறு மடங்கு அதிக உணர்திறன் கொண்ட பெரிய குழாய் மாதிரி கண்கள். இந்த கண்கள் பெரும்பாலும் மேல் நோக்கி திரும்பி இருக்கும். ஏன்னா அந்த இருட்டுல அதுங்க தேடுறது மேலேந்து வர இரையோட நிழலை தான். மத்த உயிரினங்கள் உருவாக்குற மங்கலான ஒளியில ஒரு நிழல் தெரிஞ்சா போதும், அது உணவுன்னு தெரிஞ்சிடும்.
இங்கதான் விஷயமே இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. மத்தவங்க உருவாக்குற ஒளிய நம்பி இல்லாம அதுங்களே சொந்தமா ஒளிய உருவாக்குது. உயிரொளிருதல், அதாவது பயோலூமினசென்ஸ். இது ஏதோ மாயாஜாலம் மாதிரி இருக்கு.
இத ஒரு உயிரியல் க்ளோ ஸ்டிக் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. லூசிஃபர்னு ஒரு ரசாயன பொருள், லூசிஃபரேஸ்னு ஒரு நொதி. இது ரெண்டும் ஆக்சிஜனோட சேரும்போது கிளிக்குன்னு ஒளி உருவாகுது. ஆனா கிட்டத்தட்ட எந்த வெப்பமும் வெளியாகாது. இது வேதி ஆற்றலை நேரடியா ஒளி ஆற்றலா மாத்துற ஒரு அற்புதமான செயல்முறை.
இந்த ஒளிய எதுக்கெல்லாம் பயன்படுத்துது?
பல விஷயங்களுக்கு. சில மீன்கள் இரையை ஈர்க்கிறதுக்கு ஒரு தூண்டில் மாதிரி பயன்படுத்துது. சில மீன்கள் தன்னோட துணையை கண்டுபிடிக்க சிக்னல் அனுப்புது.
உருமறைப்புக்காகவும் பயன்படுத்துமாமே.
ஆமா, அதுக்கு பேரு கவுண்டர் இலுமினேஷன். அதாவது தன்னோட வயித்து பகுதியில ஒளிய உருவாக்கி மேலிருந்து வர்ற மங்கலான வெளிச்சத்தோட தன்னை ஒன்றிணைச்சுக்கும். இதனால கீழ இருந்து பாக்குற வேட்டையாடும் விலங்குகளுக்கு அதோட நிழல் தெரியாது.
தற்காப்புக்காகவும் பயன்படுத்துதுன்னு படிச்சேன். சில இறால் வகைகள் எதிரி தாக்க வரும்போது வாயிலிருந்து ஒளிய ஒரு புகை மாதிரி கக்கிட்டு தப்பிச்சு ஓடிடுமா. சில மீன்கள் இரையை ஈர்க்கிறதுக்கு ஒளிய பயன்படுத்துதுன்னு. அந்த ஒளிய ஒரு தூண்டிலாவே பயன்படுத்துற அந்த ஆழ்கடல் சூப்பர் ஸ்டார் ஆங்லர் மீன்.
ஆமா, ஆங்லர் மீனோட மிக முக்கியமான அடையாளம் அதோட தலையிலிருந்து தொங்குற அந்த மீன் பிடி தடி தான்.
அது அதோட முதுகு துடுப்பா?
ஆமா, அது உண்மையில அதோட முதுகு துடுப்போட ஒரு மாற்றி அமைக்கப்பட்ட பகுதி. அதுக்கு இலிசியம்னு பேரு. அதோட முனையில எஸ்கான்னு சொல்ற ஒரு சதைப்பந்து மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அந்த எஸ்கா தான் பளபளன்னு ஒளிரும்.
அந்த லைட்டு அந்த மீனோட உடம்புல இருந்தே வருதா, இல்ல இதுல வேற ஏதாவது தந்திரம் இருக்கா? ஏன்னா ஒரு முழு லைட்டையே உடம்புல வச்சிருக்கிறதுக்கு அவ்வளோ சக்தி தேவைப்படுமே.
அருமையான கேள்வி. அந்த ஒளி மீனால உருவாக்கப்படல. அதுதான் இதுல இருக்கிற தந்திரம். அந்த எஸ்காக்குள்ள ஒன்றை ஒன்று சார்ந்து வாழும் உயிரொளிரும் சிம்பயோட்டிக் பாக்டீரியா லட்சக்கணக்கில் வாழுது. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, மீன் அந்த பாக்டீரியாக்களுக்கு ஒரு பாதுகாப்பான வீடு கொடுக்குது, சாப்பாடு கொடுக்குது. பதிலுக்கு அந்த பாக்டீரியாக்கள் அதுக்கு லைட் போட்டு கொடுக்குது.
அந்த லைட்டை பார்த்து இரை பக்கத்துல வந்ததும் என்ன நடக்கும்?
அதுக்கு ஒரு பெரிய வாய் இருக்கு. அதோட பற்கள் உள்ளேதிக்கு வளைஞ்சு மடக்கக்கூடிய வகையில இருக்கும். அதாவது இரை உள்ளே எளிதா போகும், ஆனா வெளியே வரவே முடியாது. ஒரு வழி பாதை தான். அதை விட ஆச்சரியம், அதோட தாடையும் வயிறும் ரப்பர் மாதிரி விரியக்கூடியது. இதனால அது தன்னோட உடம்ப விட ரெண்டு மடங்கு பெரிய இரைய கூட முழுசா விழுங்கிடும். கிடைக்கிற எந்த வாய்ப்பையும் அது விடாது.
ரொம்ப விசித்திரமான விஷயம் அதோட இனப்பெருக்க முறைதான்.
ஆமா, விலங்கு உலகத்திலேயே இது மாதிரி ஒரு விசித்திரத்தை பார்க்க முடியாது. இதுக்கு பேரு தீவிர பாலியல் இருவகைமை, எக்ஸ்ட்ரீம் செக்ஷுவல் டைமார்பிசம். பெண் ஆங்லர் மீன்கள் சில அடிகள் வரைக்கும் பெருசா இருக்கும். ஆனா ஆண் மீன்கள் ஒரு சில சென்டிமீட்டர் தான் இருக்கும். சில நேரங்கள்ல ஆயிரக்கணக்கான மடங்கு சின்னதா இருக்கும். அந்த ஆண் மீனோட வாழ்க்கையோட ஒரே குறிக்கோள் ஒரு பெண் மீனை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான். ஒரு சின்ன ஆண் ஒரு பெரிய பெண்ணை கண்டுபிடிச்சதும் அதோட உடம்புல ஏதோ ஒரு இடத்துல கடிச்சு நிரந்தரமா ஒட்டிக்கும். நாட்கள் போக போக அவனோட ரத்த ஓட்டம் அவளோட ரத்த ஓட்டத்தோட கலந்துடும். ஆண் தன்னோட கண்கள், செரிமான உறுப்புகள்னு தேவையில்லாத எல்லா உறுப்புகளையும் இழந்து வெறும் ஒரு ஜோடி இனப்பெருக்க உறுப்புகளா மட்டும் சுருங்கிடும்.
அப்போ அந்த ஆண்மீனோட வாழ்க்கை லட்சியமே ஒரு பொண்ண கண்டுபிடிச்சு அவ உடம்புல ஒரு நிரந்தர பவர் பேங்க் மாதிரி ஒட்டிக்கிறது தான்.
சொல்லப்போனா அப்படிதான். பரிணாமத்துல ஒரு துணைய கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டமா இருந்ததால கிடைச்ச துணைய நிரந்தரமா வச்சுக்க இப்படி ஒரு விசித்திரமான வழிய அது தேர்ந்தெடுத்திருக்கு.
ஆனா ஆழ்கடல்ல இது ஒண்ணு மட்டும் இல்லையே. உங்க குறிப்புகள்ல வைப்பர் மீன் பத்தி இருக்கு. அதோட கோரை பற்கள் வாயை விட நீளமா இருக்குமாமே.
ஆமா, வைப்பர் மீன் அதோட கோரை பற்கள் வாய்க்குள்ள அடங்காத அளவுக்கு நீளமா இருக்கும். அதனால அது வாயை மூடும்போது அந்த பற்கள் வளைஞ்சு அதோட கண்களுக்கு பக்கத்துல வந்து நிக்கும்.
அதோட தோல் அல்ட்ரா பிளாக் வகையைச் சேர்ந்ததுன்னு. இது சாதாரண கருப்பு பெயிண்ட் மாதிரி இல்ல, வெண்டா பிளாக் மாதிரி.
ஆமா, அதாவது ஒளி உள்ள போனா திரும்பி வரவே வராது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் ஒளிய உறிஞ்சிக்கும். இதனால மத்த உயிரினங்களோட உயிரொளி அது மேல பட்டா கூட அது கண்ணுக்கு தெரியாம இருட்டோட இருட்டா மறைஞ்சிருக்கும். வேட்டையாடுறதுக்கும் எதிரிகள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இது ஒரு சரியான உருமறைப்பு.
அடுத்து டிராகன் மீன் அல்லது லூஸ் ஜாஸ். இதுகிட்ட ஒரு ரகசிய ஆயுதம் இருக்குன்னு சொல்றாங்க. இரவு பார்வை, அதுவும் ஒரு ஸ்பெஷல் இரவு பார்வை.
ஆமா, இது ரொம்பவே தனித்துவமானது. நாம முன்னாடியே பார்த்த மாதிரி பெரும்பாலான உயிரொளிர்தல் நீல பச்சை நிறத்துல தான் இருக்கும். ஏன்னா அந்த நிறங்கள் தான் தண்ணில ரொம்ப தூரம் பயணிக்கும்.
சரி.
ஆனா டிராகன் மீன்கள் சிவப்பு நிற ஒளியை உருவாக்குது.
அதனால என்ன பிரயோஜனம்?
மிகப்பெரிய பிரயோஜனம் இருக்கு. ஆழ்கடல்ல இருக்கிற மத்த எந்த விலங்காலையும் இந்த சிவப்பு நிற ஒளியை பார்க்க முடியாது. அதனால இது ஒரு ரகசிய டார்ச் லைட் மாதிரி. மத்தவங்களுக்கு தெரியாம தனக்கு மட்டும் வெளிச்சம் போட்டு இரைய தேட இது உதவுது. ஒரு ராணுவ வீரர் பயன்படுத்துற நைட் விஷன் மாதிரி.
ஆனா ஒரு நிமிஷம், மத்த விலங்குகளுக்கு தெரியாத அந்த சிவப்பு ஒளி இதுக்கு மட்டும் எப்படி தெரியுது?
இங்கதான் அறிவியல் புனைகதை நிஜமாகுது. இந்த மீன்கள் தாங்கள் உருவாக்குற சிவப்பு ஒளியை பார்க்க அதோட கண்கள்ல ஒரு விசேஷமான பொருளை பயன்படுத்து. அது தாவரங்கள்ல ஒளிச்சேர்க்கைக்கு பயன்படுற குளோரோஃபில்ல இருந்து உருவான ஒரு ரசாயன பொருள்.
ஒரு விலங்கு பாக்குறதுக்கு தாவரங்கள் பயன்படுத்துற ஒரு பொருளையா பயன்படுத்துது?
எப்படி இது சாத்தியமாச்சுன்னு விஞ்ஞானிகள் இன்னும் ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அது சாப்பிடுற உணவுல இருந்து இந்த குளோரோஃபில் மூலக்கூறை எடுத்து தன்னோட கண்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்குதுன்னு நினைக்கிறாங்க.
அப்போ இந்த ஆழமான ஆய்வின் மூலம் நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒளி, வெப்பம், உணவு இல்லாத தீவிர அழுத்தம் கொண்ட ஒரு இடத்துல இந்த உயிரினங்கள் வெறுமனே உயிர் வாழல.
அந்த சூழலோட மாஸ்டர்ஸா மாறி செழித்து வாழுது.
இப்போ ஆழ்கடல் மீன்பிடி, சுரங்க நடவடிக்கைகள்லாம் அதிகமாயிக்கிட்டு வருது.
ஆமாம்.
இந்த ஆழ்கடல் சூழல் ரொம்ப மெதுவா வளர்ற, மெதுவா மீண்டு வர்ற, ரொம்பவும் மென்மையான ஒரு அமைப்பு இல்லையா?
ஆமாம், அங்க ஏற்படுற ஒரு சின்ன பாதிப்பு கூட சரியாறதுக்கு பல தலைமுறைகளாகலாம். அதனால கேட்பவராகிய உங்க கேள்வி இதுதான்.
ஒரு சூழல்ல ஏற்படுற பாதிப்பை சரி செய்ய பல நூறு ஆண்டுகள் ஆகும்னு தெரிஞ்சும் நாம அதை சீர்குழைச்சா அதோட விளைவுகள் என்னவா இருக்கும்? அந்த உயிரினங்களை பத்தி நாம முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே என்னென்ன பழங்கால ரகசியங்களை நாம நிரந்தரமா இழக்க போறோம்? யோசிச்சு பாருங்க.